அதாவது ஆறு மணி வரை வாக்காளர்கள் வாக்களிக்க செல்லலாம். கடைசி டோக்கன் வரை பெறக்கூடியவர்கள் வாக்களிப்பதற்கு அனுமதி வழங்கப்படும் என்ற தகவலை தேர்தல் மிகவும் பதற்றமான நிலையில் கண்டறியப்பட்டிருக்கும் நூற்றி எண்பத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் என்று கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இருநூறு வாக்குச்சாவடிகள் வரை பலத்த கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன.
ராஜகுமாரன் இணைப்பில் இருங்க, தொடர்ந்து பேசலாம். அஜித் வாக்களிக்க உள்ள திருவான்மியூர் வாக்குச்சாவடியில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து எமது செய்தியாளர் சரவணகுமாரிடம் கேட்கலாம். வணக்கம் சரவணகுமார், அங்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, தேர்தலுக்காக விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏழு மணிக்கு தொடங்க இருக்கக்கூடிய நிலையில மாதிரி வாக்குப்பதிவு.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏழு மணிக்கு தொடங்க இருக்கக்கூடிய நிலையில மாதிரி வாக்குப்பதிவு என்பது தற்பொழுது அனைத்து வாக்குச்சாவடிகளிலுமே வந்து தொடங்கி இருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி திருவான்மியூர் குப்பம் சாலை. இதுல மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில இங்குதான் வந்து நடிகர் அஜித் அஜித் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் வந்து வாக்களிக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடி தற்பொழுது அந்த மாதிரி வாக்குப்பதிவு தொடங்கி இருப்பதை நாம் வந்து பார்க்கலாம். ஒரு ஐம்பது வாக்குகளை மாதிரி வாக்குப்பதிவுகளாக நடத்துவார்கள். இதற்கான இந்த வாக்குச்சாவடி அலுவலர்கள் மூன்று பேர் மற்றும் அதே போல இந்த கட்சிகளினுடைய முகவர்கள் முன்னிலையில இந்த மாதிரி வாக்குப்பதிவு நடத்தப்படும். மாதிரி வாக்குப்பதிவுல இந்த வாக்குப்பதிவு இயந்திரம் சரியாக இயங்குகிறதா என்பதை அனைவரும் முன்னிலையிலும், அதாவது இந்த கட்சியினுடைய முகவர்கள் முன்னிலையில இந்த வாக்குப்பதிவுக்கான அலுவலர்கள் வந்து இதை சரிபார்ப்பார்கள். அதற்கு பிறகு சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவுகள் தொடங்குகிறது. தென் சென்னை தொகுதியில் மொத்தமாக இந்த நோட்டாவினுடைய சின்னத்தை சேர்த்து மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு வேட்பாளர்கள். இதுல மூன்று இயந்திரங்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஒரு இயந்திரத்திற்கு பதினாறு வேட்பாளர்கள் என மூன்று இயந்திரங்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. தென் சென்னை தொகுதியை பொறுத்தளவுல இருபது லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூன்று வாக்காளர்கள் மொத்தமாக இருக்கிறார்கள். மொத்த வாக்குச்சாவடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு மொத்த வாக்குச்சாவடிகள். இதுல பதற்றமான வாக்குச்சாவடிகள் என நானூத்தி ஐம்பத்தி ஆறு இருக்கிறது. எனவே இந்த பதற்றமான வாக்குச்சாவடிகளிலும் கூட துணை ராணுவத்தினர் வந்து கூடுதலாக அங்கே பயன்படுத்தப்படுவார்கள், காவல்துறையினர் கூடுதலாக பயன்படுத்தப்படுவார்கள். இந்த வாக்குச்சாவடியை பொறுத்தளவுல திருவான்மியூர் குப்பம் சாலையில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடியை பொறுத்தளவுல நடிகர் அஜித்குமார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடி. எனவே இங்கும் வந்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த வாக்குப்பதிவு மையத்தில் நான்கு சாவடிகள் இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள், அதே போல வாக்களிக்க வருபவர்களுக்கான பல்வேறு ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. குடிநீர் வசதி, அதே போல மாற்றுத்திறனாளிகள் வந்து அவர்களுடைய இந்த சக்கர நாற்காலிகள் வரக்கூடிய வகையில அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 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 வாக்குச்சாவடி அலுவலர்கள் மூன்று பேர் இருப்பார்கள். இவர்கள் தான் வந்து ஒவ்வொரு ஆவணத்தையும் சரிபார்த்து பிறகு அந்த வாக்களிப்பதற்கான அந்த பூத் ஸ்லிப்பை கொடுத்தால் அவற்றையும் வந்து அவர்களுக்கு எந்த பாகத்தில் எந்த பகுதியிலே வாக்கு இருக்கிறது என்பதை உறுதி செய்து அதை வந்து முகவர்களிடம் வந்து காண்பித்து விட்டு அதற்கு பிறகு இங்கேதான் வந்து இந்த மை வைக்கக்கூடிய அலுவலர், அதற்கு பிறகு இந்த பிரசீடிங் அலுவலர் என்று ஒருத்தர் இருப்பார். அவர் உறுதி செய்த பிறகு இங்கே சென்று இந்த இந்த இடத்தில் சென்று வாக்களிக்கலாம். இதுதான் வாக்குப்பதிவு செய்வதற்கான நடைமுறை. அதே போல வாக்களிக்க வருபவர்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களிக்கக்கூடிய வகையில் அதற்கான இந்த நீண்ட வரிசையில் நின்றால் அவர்களுக்கான அந்த நிழல் குடைகளும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குடிநீர் வசதிகள், கழிப்பிட வசதிகள் போன்ற அனைத்து வசதிகளும் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய பிரமுகர்கள் வாக்களிக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடிகள் எல்லாம் வந்து கூடுதலாக போலீசார் பாதுகாப்பும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு நூறு மீட்டருக்கு முன்பாகவே வாகனங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு தான் அவர்கள் வந்து வர வேண்டும் போன்ற பல்வேறு ஏற்பாடுகளையும் அதற்கான விதிகளையும் வந்து வகுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலுமே அதற்கான அந்த கட்சிகளினுடைய முகவர்கள், அந்த முகவர்கள் வந்து அனுமதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கும் என்ன இந்த பாஸ் எல்லாம் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அது வாக்குச்சாவடி அலுவலர்கள் உட்பட மொத்தம் நான்கு பேர் அந்த வாக்குச்சா ஒரு ஒரு வாக்குச்சாவ ஒரு ஒரு வாக்குச்சாவடியிலும் இருக்கிறார்கள். இங்கே பார்க்கலாம், மொத்தமாக வந்து இந்த தென் சென்னையிலே போட்டியிடக்கூடிய முதலில் அந்த சின்னத்தில் இருப்பது வந்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சி, பிறகு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி, அதிலிருந்து சுயேட்சைகளினுடைய சின்னங்கள், சுயேட்சை வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களும் அடுத்தடுத்து அந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் இருக்கும். இந்த நோட்டாவையும் சேர்த்து மொத்தமாக நாற்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் தென் சென்னையில போட்டியிடுவதனால மூன்று மூன்று வாக்குப்பதிவு எந்திரங்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. நானூத்தி ஐம்பத்தி ஆறு பதற்றமான வாக்குச்சாவடிகள் இருப்பதனால அங்கே கூடுதல் பாதுகாப்பை பொறுத்தளவுல இரண்டு துணை ராணுவம் உட்பட காவல்துறையினர் அங்க பாதுகாப்பு பணியில ஈடுபடுகிறார்கள். இப்படி பல்வேறு ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. தென் சென்னை தொகுதியில் தான் அதிகமாக முக்கிய பிரமுகர்கள் வாக்களிக்கக்கூடிய பகுதி என்பதனால அங்கு கூடுதல் பாதுகாப்பு. சென்னையில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் மொத்தம் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு காவலர்கள் காவல்துறையினர் அந்த பாதுகாப்பு பணியிலே ஈடுபடுகிறார்கள். முக்கிய பிரமுகர்கள் வாக்களிக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கிறது.